வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். கிராமத்து தெய்வங்களும் குல தெய்வங்களும் வழிபாட்டு முறையை தான் நாம் இன்றைய பதிவில் பார்க்கின்றோம். குலதெய்வ வழிபாடு ரொம்பவே வாழ்க்கைக்கு முக்கியமானது. ஒவ்வொரு குடும்பத்திற்கும் ஒவ்வொரு குலதெய்வம் இருக்கும். ஏற்கனவே குலதெய்வ வழிபாடு பற்றி ஒரு வீடியோ பதிவிட்டேன். இதில் சில விஷயங்களோடு இந்த வீடியோ நான் பதிவிடுகின்றேன். கிராமம் எடுத்தீங்கன்னா கிராமத்தில் காவல் தெய்வம் என்று முதல்ல அந்த கிராமத்தில் நுழையும் போதே காவல் தெய்வம் இருப்பாங்க. அந்த காவல் தெய்வத்தை வணங்கிட்டு தான் நம்ம கிராமத்துக்குள்ளே போகணும். ஏன்னா நமக்கு எப்போவுமே அந்த காவல் தெய்வம் பாதுகாப்பாங்க, அந்த ஊரை பாதுகாப்பாங்க. எங்கேயாவது நம்ம ஊருக்கு விட்டு ஊரை எல்லையை தாண்டி நம்ம போகும்போது காவல் தெய்வத்தை கண்டிப்பாக வழிபாடு செய்து விட்டு குல தெய்வத்தையும் கண்டிப்பாக வழிபாடு செய்து விட்டு தான் நம்ம போக வேண்டும். காவல் தெய்வத்தை வழிபாடு செய்வதனால் அந்த காவல் தெய்வம் நாம் போகும் இடமெல்லாம் நமக்கு துணை நிற்கும் என்று சொல்லப்படுகின்றது. அதே மாதிரி குலதெய்வம், குலதெய்வம்ன்றது நிறைய பேருக்கு தெரியும். சிலருக்கு குலதெய்வம் எது என்று தெரியாது. ஆனால் நீங்கள் மனசில் நினச்சி என்னுடைய குலதெய்வம் எது என்று எனக்கு தெரியாது, என்னோட குலதெய்வம் எனக்கு கண்ணில் காமிச்சு கொடுங்க அப்படி என்று நீங்கள் சுவாமி படத்தின் முன்னாடி விநாயகரை வழிபட்டுட்டு அதுக்கப்புறம் பொதுவாக சுவாமி அனைவரிடமே நீங்கள் இந்த மாதிரி பிரார்த்தனை செய்யுங்க. உங்களுடைய குலதெய்வம் எது என்று உங்களுக்கு காண்பித்து கொடுப்பார்கள். அந்த மாதிரி உங்களால் பார்க்க முடியவில்லை என்றால் நீங்கள் உங்களுக்கு பிடித்தமான இஷ்ட தெய்வத்தை நீங்கள் குலதெய்வமாக ஏற்று வழிபடலாம். அந்த மாதிரி வழிபடும்போது அவங்க உங்களுக்கு குலதெய்வம் எது என்பதை காண்பித்து கொடுப்பாங்க. எப்பவுமே இஷ்ட தெய்வம்ட்டு இருக்கும். அந்த தெய்வத்துக்கிட்ட நமக்கு ஈர்ப்பு அதிகமாக இருக்கும். சிலருக்கு குல தெய்வத்திடம் ஈர்ப்புத்தன்மை கம்மியாக இருக்கும். அது செய்யக்கூடாது. இஷ்ட தெய்வம் இருந்தாலும் முதல்ல நம்ம குல தெய்வத்தை வழிபட்டு தான் இஷ்ட தெய்வத்தை வழிபட வேண்டும். இஷ்ட தெய்வ வழிபாடு செய்தாலும் நமக்கு எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் அது முழுமையாக போகாது. நம்ம குல தெய்வத்துக்கிட்ட வரும்பொழுது தான் நம்மளுடைய கஷ்டங்கள் அனைத்துமே முழுமையாக விலகும். எந்த ஒரு நல்ல காரியம் செய்வதாக இருந்தாலும் மஞ்சள் துணியில் ஒரு ரூபாய் நாணயம் முடிந்து வைத்து குங்குமம் வைத்து சுவாமி படத்தின் முன் வைப்பது சிறப்பு. சின்னதாக ஒரு துணியை கட் பண்ணி எடுத்துக்கிட்டு மஞ்சளை அந்த துணி ஃபுல்லாக நீங்கள் மஞ்சள் தடவி ஒரு ரூபாய் நாணயத்தை அப்படியே மடித்து துணிக்கு உள்ள நாணயத்தை வச்சு 3 முறை மடிச்சுட்டு ஒரு 2 பக்கமும் சேர்த்து ஒரு நாட் போட்டுருங்க. போட்டுட்டு மஞ்சளை அந்த நாணய துணி மீது வைத்து உங்கள் குலதெய்வ விநாயகர் கிட்ட பாதத்தில் வச்சு உங்கள் குலதெய்வத்துக்கு சமர்ப்பணம் செய்யுங்க.
இதனால் நம்ம வந்து எடுக்கும் எந்த செயலுக்கும் குலதெய்வம் வந்து நம்ம கூடவே இருந்து அதை வழிநடத்தி செல்வார்கள். எந்த தடைகளும் நமக்கு ஏற்படாது. நிறைய பேருக்கு குலதெய்வத்தினால அதனால என்ன பயன் வரும் என்று தெரியாது. எப்பேற்பட்ட கஷ்டம் வந்தாலும் தான் குழந்தைகளை மீட்டெடுப்பது குலதெய்வம் தான். அவங்கள நம்ம நினைக்கிறது கிடையாது. நம்ம அம்மா காப்பாற்றுங்கம்மா அப்படின்ட்டு ஒரு வார்த்தை நம்ம சொல்லி அழைத்தோம்னா நம்ம குழந்தை கஷ்டப்படுதேன்ட்டு அவங்க ஓடி வந்து நம்ம பிரச்சனைக்கு ஒரு தீர்வு அவங்க கொடுப்பாங்க. யாராலையும் தர முடியாததை குலதெய்வம் அவங்க தருவாங்க. எப்பவுமே அவங்களோட பாதுகாப்பில் நம்ம இருப்பது ரொம்பவே நல்லதுங்க. நமக்கு வந்து நல்லது கெட்டதை உணர்த்துவதும் குல தெய்வம்தான். அது மட்டும் இல்லை, கிராமப்புறங்களில் பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டில் முன்னோர்கள் அவங்க இறந்துட்டா அவங்களுக்கு ஒரு கோவில் கட்டி அவங்கள வந்து குலதெய்வமாக ஏற்று வழிபடும் வழக்கம் வந்து கிராமப்புறங்களில் இருக்குது. நாளடைவில் அவங்கள வந்து கிராமமே சேர்ந்து வழிபடும். அந்த அளவுக்கு கிராமப்புறங்களில் வந்து அவங்கள முன்னோர்களை வந்து குலதெய்வமாக ஏற்று வழிபடுறாங்க. இறந்தவர்கள் கூட தெய்வமாக அவங்க ஆன பிறகு அவங்கள வழிபடுறதுனால அவங்க வந்து நமக்கு நல்லது கெட்டது எல்லாம் எடுத்து சொல்லுவாங்க என்பது உணர்த்துவார்கள். நம்ம வந்து உணர்வதை நம்மால் உணர முடியும். குல தெய்வத்துக்கு வந்து சிவராத்திரி பூஜைன்னு பண்ணுவாங்க. எல்லார் வீட்டும் சிவராத்திரி அன்னைக்கு குல தெய்வத்துக்கு பூஜை செய்வது விசேஷம். சிவராத்திரி பூஜையில் குலதெய்வ வழிபாடு ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. ஊர் மக்கள் அனைவருமே தன்னுடைய கிராமத்தை நோக்கி அவங்க குலதெய்வத்தை வழிபாடு செய்வதற்காக எந்த ஊர் வெளியூரில் இருந்தாலும் அவங்க வந்து அவங்கவுங்க ஊரை தேடி வந்து குலதெய்வத்தை அவங்க வழிபாடு செய்வாங்க. குலதெய்வத்தை எப்பவுமே மறக்கக்கூடாது. ஒரு எப்பவுமே நம்ம வந்து மறக்காமல் இருக்கிறது வந்து நமக்கும் நம் குடும்ப சந்நிதிகளுக்கும் நல்லது. அது மட்டும் அடிக்கடி நம்ம குலதெய்வத்தை நம்ம ஊருக்கு போய் நம்ம கிராமத்துக்கு போய் வழிபாடு செய்வது நல்லது. நமக்கு தான் சென்னையில் இருக்கும், சென்னையிலேயே அதே மாதிரி சுவாமி இருக்காங்க. இப்போ முருகர் அங்கே இருக்காங்கன்னா பழனியில் இருக்கிறாங்க, திருச்செந்தூர் முருகர் இருக்காங்க. அந்த மாதிரி அவங்க குலதெய்வம் எந்த இடத்தில் இருக்கின்றாங்களோ அங்கே போய் தான் வழிபாடு செய்யணும். இங்கே கூட தான் முருகர் இருக்கிறாங்க, இங்கே வழிபாடு செய்தால் உங்கள் குலதெய்வம் முருகருக்கு வழிபாடு செய்ததை அந்த கோவிலில், அந்த கிராமத்தில் ஒரு முருகர் கோவிலோ காமாட்சி அம்மன் கோவிலோ காளியம்மன் கோவிலோ அந்த இடத்துல போயிட்டு நீங்கள் வந்து திருவிழாவில் கலந்துக்கிறதும் அங்கே பொங்கல் வைத்து குலதெய்வத்தை வழிபாடு செய்வதும் அந்த ஊருக்கு போய் வழிபாடு செய்வது தான் சிறப்பு. அதே மாதிரி தவறாமல் சிவராத்திரி அப்போ குலதெய்வ வழிபாடு மேற்கொள்வதும் கும்பாபிஷேகம்லாம் பண்ணுவாங்க கோவிலில், அதில் நீங்கள் கலந்துக்கிறதும் ரொம்ப விசேஷமானது. நம்மை காக்கும் தெய்வம் நம்ம அவரவருக்கு உரிய குல தெய்வம் தான் நம்ம எப்போவுமே காப்பாற்றுவாங்க. மற்ற தெய்வங்கள் எல்லாம் நம்ம பிரார்த்தனை செஞ்சால் நம்மளை காப்பாற்றுவாங்க. நம்மளை முழுமையாக விரைவாக நம்மளை காத்தருள் புரிவது குல தெய்வம் தான். அதனால் குல தெய்வத்தை நீங்கள் எப்போவுமே மறக்காதீங்க. எது வேண்டுனாலும் குல தெய்வத்திடம் நீங்கள் முதல்ல உங்கள் வேண்டுதலை வைங்க. கண்டிப்பாக உங்கள் வேண்டுதல் நிச்சயமாக கைகூடும். இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.